தென் அமெரிக்க நாடுகளில் அமெரிக்காவுக்கு சவாலோடக்கூடிய இரண்டு தேசம்னா ஒன்று கியூபா, இன்னொன்று வெனிசுலா. ஏற்கனவே கியூபா மேலே பல வர்த்தக தடைகளை, பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதித்தது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ அதுக்கடுத்ததாக வெனிசுலா மீது ட்ரம்ப் வந்து ஒரு வெறுப்பை காட்டிக்கிட்டு ஒரு போர் நடத்தக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, வெனிசுலா வந்து போதைக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ வந்து இங்கே போதைப் பொருள் கடத்தக்கூடியதை முக்கியமான அங்கம் வகிக்கிறாரு. அந்த வெனிசுலா மூலியமாக தான் அமெரிக்காவுக்கு வந்து போதைப் பொருள் வருது அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சுமத்தி வெனிசுலா மீது போர் தொடுக்கிறதுக்கு ட்ரம்ப் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ நாம் வந்து இதில் என்ன உண்மை அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியிருக்கு. அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருளுங்கிறது 90% கொலம்பியா, ஈக்குவடார், பெரு ஆகிய நாடுகளிலிருந்து தான் போதைப் பொருளுங்க வருது. அப்படி இருக்கும்போது போதைப் பொருள் அங்கிருந்து வரும்போது அமெரிக்காவுக்குள்ள உள்ள நிறுவனங்களும் இல்லை அங்கே அமைப்புகளும் எந்த அமைப்புகளும் வந்து உள்ள கடத்துறாங்க அப்படின்னு சொல்லி தடுக்க வேண்டிய பொறுப்பு ட்ரம்புக்கு இருக்கு. ஆனால் வெனிசுலாவிலிருந்து தான் போதைப் பொருள் வருதுன்னு சொல்லி ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சுமத்தி வெனிசுலா மீது ட்ரம்ப் வந்து இன்னைக்கு போர் தொடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் இதற்கு முன்னால் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் போதைப் பொருளை அமெரிக்கானுடைய உளவு நிறுவனமான CIA வந்து கடத்துது அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டிருக்கு பல நேரங்களில். அப்படி இருக்கும்போது வெனிசுலாவிலிருந்து போதைப் பொருள் வந்து அவங்க கடத்தலை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் உள்ள உளவு நிறுவனம் CIA வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் வந்து நீங்கள் வெனிசுலாவுக்கு எதிராக ஒரு பெரிய போர் முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. இப்படி சம்பவங்கள் இருக்கும்போது அப்போ வெனிசுலா மீது வந்து இந்த மாதிரி ஒரு இராணுவ நடவடிக்கை வந்து ட்ரம்ப் ஏன் போறாரு அப்படிங்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, வெனிசுலா வந்து காலங்காலமாக ஒரு இடதுசாரி ஆட்சிங்களை இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் அதனால நீங்கள் அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக ஒரு பயத்தில் இருக்குது. ஏன்னா இடதுசாரி சித்தாந்தத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி தான் ட்ரம்பாக இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளாக இருக்கட்டும். நீங்கள் அதனால தான் கியூபாவை தொடர்ச்சியாக எதிர்த்து இன்ன வரைக்கும் பொருளாதார தடைகளை விதிச்சுட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியாக தான் நீங்கள் வெனிசுலாவும் ஒரு இடதுசாரி அரசாங்கம் இருக்கிறது நமக்கு ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் நினைக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எண்ணெய் வளங்கள். நீங்கள் ரஷ்யா அதுபோக அரேபிய வளைகுடாவுக்கு அடுத்ததாக எண்ணெய் வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடியது வெனிசுலால தான். அப்போ இந்த எண்ணெய் வளத்தை நம்ம எப்படியாவது அங்கேருந்து நம்ம சுரண்டணும், அதை அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. நீங்கள் ஏற்கனவே எண்ணெய் வளத்தை வச்சு தான் நீங்கள் உலகத்தில் உள்ள பல போர்களுங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அது உக்ரைனாக இருக்கட்டும், இல்லை பல போர்களாக இருக்கட்டும், அதுக்கு அமெரிக்கா வந்து உடந்தையாக இருக்குது. ஏன்னா எண்ணெய் வளத்தை நம்ம கொள்ளையடிச்சு அதன் மூலிமா நாம் வந்து இந்த உலகத்தில் ஒரு சர்வாதிகார நாடாக இருக்கணும் அப்படிங்கிற விரும்புகிற அடிப்படையில் தான் பல போர்களும் நடந்துட்டு இருக்கு. ஈராக்காக இருக்கட்டும், லிபியாவாக இருக்கட்டும், சிரியா போன்ற நாடுகள் வந்து எண்ணெய் வளத்தை அபகரித்த மாதிரி வெனிசுலாவையும் அபகரிக்கிறதுக்கு ட்ரம்ப் முயற்சிக்கினுடைய விளைவாக தான் இந்த போரை அவர் வந்து திட்டமிடுறாரு. இப்போ இதை ஒட்டி தான் நீங்கள் இதற்கு முன்னாலே வந்து என்னென்னா, நீங்கள் வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவை வந்து கைது செய்யறதுக்கு உதவுறவர்களுக்கு வந்து $50 மில்லியன் வந்து தரப்படும் சொல்லி ட்ரம்ப் சொன்னார். அதாவது இந்திய மதிப்பில் 450 கோடி தரப்படும் சொல்லி ஒரு அடாவடியான பேச்சை பேசினார். இப்போ அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் நீங்கள் வந்து கரிபியன் கடல் பகுதியில் வந்து 3 ஏவுகணை போர் கப்பல்களும் ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் நிறுத்தியிருக்கிறார். 10 விமானங்களையும் ஆயிரக்கணக்கான அமெரிக்க போர் வீரர்களையும் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது வெனிசுலாவை வந்து ஒரு போர் மூலிமா வந்து போரை நடத்தி அங்கே தனக்கு சாதகமான ஒரு அரசை வந்து நிறுவுறதுக்காக இந்த போர் நடவடிக்கை ஈடுபடுறார். ஏன்னா இடதுசாரி அரசாங்கம் இருந்தால் நமக்கு ஏற்ற மாதிரி அங்கே எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்க முடியாது, அப்போ நமக்கு ஆதரிக்கக்கூடிய நமக்கு உதவக்கூடிய ஒரு அரசாங்கமாக அங்கே அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு வராரு. ஆனால் வெனிசுலா வந்து அங்கே லட்சக்கணக்கான மக்களுக்கு அவங்க வந்து பயிற்சியை கொடுத்து அமெரிக்கா வரட்டும், நம்ம அதை சந்தித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் வெனிசுலாவும் இருக்கிறாங்க. இப்போ இந்த அமெரிக்கானோட அடாவடித்தனத்தை வந்து நீங்கள் வந்து ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், ஈரான் போன்ற நாடுகள் வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா வந்து இதில் எந்த ஒரு கண்டனம் தெரிவிக்கல, மௌனமாக தான் இருக்கிறாங்க. இப்போ தொடர்ச்சியாக இந்த காலகட்டங்களில் வந்து பல போர்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், அங்கிட்டு இஸ்ரேல் பாலஸ்தீன போராக இருக்கட்டும், இப்போ அதை ஒட்டி வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானு கூட நடந்த போராக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே முக்கிய ஒரு தொடர்பு மொத்தம் அமெரிக்கா தான். இந்த அமெரிக்கா உலகத்தில் நாம் ஒரு சர்வாதிகார நாடாக இருக்கணும், எண்ணெய் வளங்களை கைப்பற்றணும், நாம தான் பெரிய டாமினண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிற அடிப்படையில் தான் அந்த பல போர்களாக இருக்கட்டும், வர்த்தக போர்னு சொல்லி வந்து பல விஷயங்களை நடத்துகிறதா இருக்கட்டும். அப்போ இந்த வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அமெரிக்காங்கிறது ஒரு அதிதீவிர வலதுசாரி அரசாங்கம், வெனிசுலாங்கிறது ஒரு இடதுசாரி அரசாங்கம். அப்போ இது இருவரும் ஒரு சித்தாந்த மோதலாக தான் இங்கே வந்து இருக்குது. நாம் இந்த உலகத்தில் பெரும் ஒரு வல்லாதிக்கமாக வந்து செயல்படணும் அப்படிங்கிறக்காண்டி ட்ரம்ப் இது போன்ற முயற்சியை ஈடுபட்டு நீங்கள் வந்து இந்த போரை நடத்திட்டு இருக்காரு. அப்போ இது போன்ற ஒரு லாபவெறி, இது போன்ற ஒரு ஏகாதிபத்திய கொள்கையை வந்து வீழ்த்தாமல் நீ வெறும் காலங்களில் உலக நாடுகளுக்கு அமைதி என்பதே கிடையாது. அதனால் எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயங்கிறது இந்த அமெரிக்கா போன்ற ஏகாதிபத்திய கொள்கையை அவசியம் வீழ்த்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் இன்றைக்கி வந்து உலக நாடுகள் அத்தனையுமே இருக்குது அப்படிங்கிறதான் நிதர்சனமாக இருக்குது.